ரிஷபம் ராசி நண்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு இந்த காணொலியில நாம ரிஷபம் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் 2024 புது வருடம் இல்லைங்களா, இந்த புது வருடத்தினுடைய முதல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த மாத கிரகங்களினுடைய நகர்வுகள் ஏதாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படிங்கறத தான் நம்ம இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாங்க. ரிஷபம் ராசியினுடைய நான்காம் பாவகம் பற்றி நம்ம பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகம் எது அப்படின்னா சிம்மம் வீடாக வரும் சூரியனினுடைய வீடு. அப்ப சுக்கிரன் சூரியன் இருவரும் பெருசா ஒரு நட்பு கிரகங்கள்னு சொல்ல முடியாது, பகை கிரகங்கள் தான். அப்ப உங்களுக்கும் அந்த உங்களுடைய அந்த நான்காம் பாவகம் உங்களுடைய தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு பாவகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு உங்களுடைய ராசியில தான் பாத்தீங்கன்னா சந்திர பகவான் உச்சம் அடைகிறார். நான்காம் பாவகம் மட்டும் ஒரு தாயை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் அல்ல, சந்திரனினுடைய அமைப்பையும் பார்க்கணும். உங்கள் ராசியில சந்திரன் உச்சம் அடைகிறதுனால உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் இடையே ஒரு பெரிய அளவுல ஒரு கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. என்ன வந்தாலும் சரி, உங்க தாய் தான் எல்லாருக்கும் பெருசு, எல்லோரையும் விட தாய் தான் பெருசு, என்னுடைய தாயை போல கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபம் ராசி நண்பர்கள். அதே போல உங்களுடைய குணத்தையும் இந்த நான்காம் பாவகம் தான் பிரதிபலிக்கிறது. அப்ப உங்களுடைய நான்காம் பாவகத்துல என்னுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது நீங்க எப்படி இருப்பீங்கன்னா ஒரு அழகு கவர்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே நேரம் ஒரு அதிகாரம், ஒரு தோரணையும் உங்களிடம் அதிகமாகவே இருக்குங்க. சொந்த பந்தங்களிடையெல்லாம் நீங்க ரொம்பவும் க்ளோஸா இருக்கீங்களா அப்படின்னா தாய் வழி உறவினர்களிடம் கொஞ்சம் க்ளோஸா இருப்பீங்க. அதுவும் ரொம்பவும் பர்டிகுலர் தான். யார் உங்ககிட்ட ரொம்பவும் அன்பா இருக்காங்களோ அவங்கள்ட்ட மட்டும்தான் நீங்க க்ளோஸா இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு குணம் உங்களிடம் இருக்குங்க. சொந்த தொழில் பற்றி பார்க்கும் பொழுது, ஏன்னா அந்த நான்காம் பாவகம் தான் அந்த சொந்த தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்ப நீங்க சொந்த தொழில் செஞ்சாலும் நீங்க ஒரு அரசு சார்ந்த துறையில ஒரு டெண்டர் மாதிரி எடுத்துட்டு நீங்க அங்க போய் வேலை பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை நிறைய பேருக்கு வரலாம். அதே போல பூர்வீகமாக வழி வழியா ஒரு தொழில் உங்க பூர்வீகத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த தொழில் பரம்பரை தொழில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தொழிலையும் நீங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பொதுவான ஒரு பலன் தான் நான் சொல்றேன். இப்ப நீங்க ரிஷபம் ராசி ரிஷபம் லக்கணமா இருந்தீங்கன்னா இப்ப நான் சொல்ற பலன்கள்லாம் ஓரளவு மேட்ச் ஆகும். இப்ப அதே இது உங்களுக்கு வேற லக்கணமா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த குணங்கள் கொஞ்சம் வேறுபடலாம். ஆனா இந்த குணங்கள் நான் சொல்ற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி தான் வரும் பாருங்க.
ரிஷபம் ராசிக்கு வந்து இந்த மாதம் ஜனவரி2024 வருடத்தினுடைய அந்த முதல் மாதம் உங்களுக்கு வந்து ஒரு எப்படி இருக்கும், ஒரு சாதகமா இருக்குமானா வருடத்தினுடைய துவக்கம் ரொம்பவும் ஒரு நல்ல துவக்கமாக உங்களுக்கு இருக்குது. அது வந்து ரிஷபம் ராசிக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு தான் சொல்லணும். அதாவது துவக்கம் நல்லா இருந்ததுன்னா முடிவும் நன்றாக இருக்கும். அப்ப இந்த வருடத்தினுடைய துவக்கம் நன்றாக இருக்கிறது அப்படின்னா இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பாக தான் நான் பாக்குறேன். அப்ப வந்து வருடத்தினுடைய முதல் மாதத்துல உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசி ரிஷபம் ராசியின் மீது விழுகிறது. அப்ப ராசிநாதனுடைய பார்வை ராசியின் மீது விழும் பொழுது உங்களுக்கு ஒரு மன தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தெளிவு. இந்த வருடத்துல வந்து நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண போறோம், இந்தந்த விஷயங்கள்ல எல்லாம் நமக்கு வெற்றி கிடைக்க போகுது, இந்தந்த முயற்சிகள்ல எல்லாம் நம்ம ஈடுபட போறோம் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ் வருது இந்த வருடத்தினுடைய தொடக்கம் என்பது. அதே போல ஒரு உங்களுக்கு வந்து நிறைய இந்த வருடத்துல வந்து நான் ஒரு வீடு வாங்கிடணும், இந்த வருடத்துல வந்து நான் ஒரு கார் வாங்கிடணும், இந்த வருடத்துல வந்து நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு திருமணம் நடத்தி பாத்திரணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கனவுகள்லாம் இருக்கும். அந்த கனவுகள்லாம் உங்களுக்கு இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆரம்பிச்சிரும். எப்படி எப்படி பிளான் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு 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 அமைப்பு இந்த மாதத்துல இருந்தே உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த சுக்கிரன் வந்து உங்களை வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க வைப்பார். நல்ல விஷயங்கள், சுப காரியங்களை நடத்துவதற்கான ஒரு முயற்சியில இறங்குவதற்கு இந்த மாதத்தினுடைய தொடக்கம் என்பது உங்களுக்கு இருக்கும். அதே போல இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து அட்டமத்துல இருப்பாரு. சூரியன் வந்து 15ஆம் தேதி வரைக்கும் அவரும் அட்டமஸ்தானத்துலதான் இருக்கிறாரு. புதனும் அங்கதான் இருக்கிறாரு. அப்ப வந்து இந்த சூரியன் வந்து 15ஆம் தேதி வாக்குல மகர சங்கராந்தி தை பிறக்கும் பொழுது அவர் 9ஆம் பாவகத்துக்கு போறாரு. அப்ப வந்து அந்த முதல் 15 நாள் சூரியன் வந்து அட்டமத்துல இருக்கிறாரு. அட்டமத்துல கிரகங்களினுடைய ஒரு சஞ்சாரம் இருந்தாலும் கூட அவங்க குரு பார்வையில இருக்கிறாங்க. அதனால ஒரு பெரிய அளவுல ஒரு எந்த ஒரு கெடுதலையும் கொடுத்து விட போவதில்லை இந்த கிரகங்கள், அட்டமத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்ப வந்து இந்த மாதத்தினுடைய தொடக்கம் நன்றாக இருக்குது. அப்ப வந்து நீங்க ஒரு புதுசா ஒரு பிளான் பண்ணணும், ஒரு புதுசா ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னா நீங்க மாத முற்பகுதியை சூஸ் பண்ணுங்க. அப்ப வந்து சுக்கிரன் ராசிநாதன் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு டைமை வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். அதன் பிறகு வந்து வேலையில, தொழில்ல, குடும்பத்துல உங்களுக்கு வந்து சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் எந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல இருக்கும் அப்படின்னா ஹெல்த் விஷயத்துல கவனமா இருக்கணும். ஹெல்த் விஷயம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தாவும் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை துணை, பிள்ளைகள் எல்லோருடைய ஹெல்த்லயுமே இந்த மாதத்துல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஒரு சளி வந்துச்சு, ஒரு காய்ச்சல் வந்துச்சு, ஒரு வைரல் அஃபெக்ட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் தெரிகிறது இந்த மாதம். அப்ப வந்து உங்களுக்கு வந்து மாத முற்பகுதியில இருக்காது, மாத பிற்பகுதியில கொஞ்சம் தெரியும். அப்ப வந்து அதெல்லாம் ஒரு பெருசா ஒரு பாதிப்பு இருக்காது. குரு பார்வையில தான் இந்த அட்டம ஸ்தானம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால எதுவுமே பெரிய அளவுல பாதிப்பு இருக்கு. ஆனா சின்ன சின்ன மனவேதனைகள், ஒரு மனக்காயம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப வந்து ஹெல்த்ல ஆரம்பத்துல இருந்தே கவனமா இருந்துக்கோங்க. வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே ஒரு சின்னதா ஒரு உங்களுக்கோ உங்களுடைய குடும்பத்துல யாருக்கோ ஒரு சின்னதா ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது, ஒரு ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, ஃபீவரிஷா இருக்குது அப்படின்னாலே உடனே அதற்கான ஒரு ட்ரீட்மெண்ட் மெடிசன் கொடுத்துட்டு அதை ஸ்டாப் பண்ணிருங்க. அப்ப வந்து உங்களுக்கு பெருசா தொந்தரவுகள் இருக்காது, பெருசா அதன் மூலமாக ஒரு பெரிய அளவுல ஒரு மனக்குறைகள் என்பது இருக்காதுங்க. அந்த இடத்துல மட்டும் ரிஷபம் ராசிக்காரங்க இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதே போல இந்த சுகஸ்தானாதிபதி அட்டமத்துல இருக்கக்கூடிய முதல் 2 வாரம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வலுவா இருந்தா கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒரு சப்போர்ட் இல்ல, குடும்ப உறுப்பினர்களை பற்றி ஏதோ ஒரு கவலை மனசுல இருந்துகிட்டே இருக்கும். எல்லாம் நல்லாதான் போகுது, ஆனா ஏதோ ஒரு கவலை, அதாவது நல்லா போனா கூட உங்களுக்கு வந்து பிள்ளைகளை பற்றி ஏதாவது ஒரு நினைப்பு இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து வந்து நம்ம பேச்சை கேட்டுட்டு ஒரு நல்ல மாதிரி திருமணம் பண்ணணுமே, அவங்களுடைய திருமணம் டிலே ஆகிக்கிட்டே இருக்குது, அந்த பிள்ளைகள் வந்து நீங்க வந்து ஒரு இடத்த பார்த்துட்டு அந்த இடத்த மேட்ச் பண்ணலாம், ஃபிக்ஸ் பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஆனா உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதுல இஷ்டம் இருக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒரு மனதுல வந்து ஏதோ ஒரு கவலைகள், நெருடல்கள் என்பது இருக்கும், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல. அப்ப அந்த இடங்கள்ல மட்டும் நீங்க வந்து இந்த மாதத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஆனா பெருசா இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கண்டுக்க வேண்டாம். அப்ப வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றிலெல்லாம் எந்த விதமான ஒரு கெடுபலன்களும் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல ஆட்சி. அப்ப வந்து எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் சரி அதுல வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தா தான் போகுது. ஆனா இந்த மாதத்துல நான் சொன்ன மாதிரி மாத பிற்பகுதியில எந்த ஒரு புது முயற்சியும் தொழில் சார்ந்த முயற்சிகள் வேண்டாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு இடத்துல போய் பணம் கொடுக்க போறீங்க, இல்லைன்னா வாங்க போறீங்க, இல்லைன்னா ஒரு பணம் ஒரு பிசினஸ் சம்பந்தமா ஒருத்தட்ட போய் டீல் பண்ணணும், பேசணும் அப்படின்னா கூட நீங்க வந்து இந்த மாதத்தை வந்து கூடிய வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. சரி, வருடத்தின் துவக்கமாக தானே இருக்குது, நம்ம போய் பார்க்கலாமா பேசலாமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதத்தை வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்க. இல்ல இந்த மாதம் தான் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து மாத முற்பகுதியை சூஸ் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ஓரளவு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அதே போல சுப விரயங்கள் ஒரு புறம் இருந்துட்டு தான் இருக்கும். அது வந்து நான் ஒவ்வொரு வீடியோலையும் ரிஷபம் ராசிக்கு நான் பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டே வர்றேன். ஆனா ஏன்னா வந்து அந்த சுப கிரகமான குரு வந்து விரயஸ்தானத்துல வந்து இருப்பதனால விரயங்கள் என்பது வருமானம் வந்துகிட்டு இருக்குது. ஆனா அந்த வருமானத்தை வந்து நான் ஒரு சேவ் பண்ண முடியலையே நம்மளால அப்படிங்கிற ஒரு மனக்குறை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அதாவது கையில வர்ற பணம் எல்லாம் ஏதோ ஒரு வகையில வந்த இடமே தெரியல, வந்த வேகத்துல அது வந்து போயிருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எவ்வளவு எத்தனை ஆயிரம் சம்பாதிச்சாலும் சரி, எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும் சரி, நம்மளால சேவ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இப்போதைக்கு இருக்கத்தான் செய்யுங்க. கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு அப்படிதான் போகும். அப்ப வந்து நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரிக்கு ஒரு பொருளா நீங்க வாங்கலாம், ஒரு அசட்டா வாங்கலாம். இல்லைன்னா ஒரு திருமணம், உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தணும் அப்படின்னா அதை அந்த திருமணத்தை நடத்தி வைக்கலாம். அல்லது உங்களுடைய பிள்ளைகளினுடைய படிப்புக்காக செலவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு சுப செலவுகளாக நீங்களாகவே அதை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டா நல்லது. நீங்க வந்து அப்படி கன்வெர்ட் பண்ணிக்கல, நீங்க வந்து நான் வந்து செலவுகள் வரும்னு சொல்றாங்க, எல்லா வீடியோலையும் ரிஷபம் ராசிக்கு செலவுகள் இருக்குங்காங்க, அதனால நான் செலவே பண்ண மாட்டேன், செலவுகள் என்ன செலவு வந்தாலும் சரி அதை வந்து நான் வந்து செலவுக்கு வழிவகுக்காம நான் சேவ்ல வச்சுக்கிடுவேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆயிரும். அப்படின்னா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸா வரக்கூடாது அப்படின்னா நீங்க ஒண்ணு நீங்க வந்து இந்த மாதிரி அசட்டா வாங்கிக்கலாம், இல்லைன்னா சுப விரயங்களா பண்ணிக்கலாம். அல்லது நீங்க வந்து கொஞ்சம் உங்களுடைய மாதத்துல இவ்வளவு அமௌண்ட், ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன அமௌண்டா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க யாருக்காவது தானமா கொடுத்துருங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களால முடிந்த அளவுக்கு உங்களுடைய வருமானத்தை பொறுத்து நீங்க வந்து கொஞ்சம் உங்களுடைய வருமானத்தினுடைய ஒரு சிறு சிறு பகுதியை நீங்க வந்து ஒரு தானமா இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் நீங்க வந்து சனி வந்து 10ல இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு சனி வந்து ஒரு யோகாதிபதி தான். அப்ப வந்து உங்களுடைய தொழில்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நீங்க வந்து ஊனமுற்றவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஊனமுற்றவங்களுக்கு நீங்க வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்க தானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விரயங்கள் என்பது கொஞ்சம் மட்டுப்பட ஆரம்பிக்குங்க. இதையும் நீங்கள் வந்து ரிஷபம் ராசிக்காரங்க பண்றது நல்லது. அந்த விரயங்களை குறைப்பதற்காக நான் சொல்றது. அதே நேரத்துல உங்களுக்கு தடைகள் எதுவுமே இல்லை, தடைகள் எல்லாம் இல்லை. ஒரு வியாபாரத்துல ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கும். என்ன வியாபாரம் பண்ணி எப்படி நம்முடைய வளர்ச்சியை கொண்டு வரலாம், நம்முடைய முன்னேற்றத்தை. இப்போ வந்து இந்த காலத்துல ஜெனரேஷன்ல உள்ள பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்திலேயே ஒரு பெரிய அளவுல ஒரு வளர்ச்சி எப்படி காண்பது அப்படிங்கறதுல எல்லாம் ரொம்பவும் ஒரு ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க. அவங்கள அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காலத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு பெரிய அளவுல பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையை எப்படி வந்து ஒரு பெரிய ஒரு ஆடம்பரமான ஒரு லக்ஸுரி லைஃபாக மாற்றிக்கொள்வது அப்படின்னு அந்த இளம் பருவத்தினருக்கு அந்த துடிப்பு என்பது ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இளம் பருவத்தினரெல்லாம் நீங்க வந்து பிளான் பண்ணலாம், உங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி வந்து நீங்க வந்து பெரிதா நீங்க பிளான் பண்ண மாதிரி ஒரு பெரிய வீடு, காரு, ஒரு நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப் எல்லாம் வர்றதுக்கான இந்த நினைப்பு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். அதுல உங்களால ஜெயிக்கவும் முடியும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்ப ராகு வந்து 11ல இருக்கிறார். ராகு வந்து உங்களை சும்மா இருக்க விட மாட்டார். உங்களை வந்து அதை செய் இதை செய், இந்த மாதிரி பிளான் பண்ணு அந்த மாதிரி பிளான் பண்ணலாம் உங்களை வந்து அவர் வந்து ராகு வந்து உங்களை வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் ராகு ட்ரிகர் பண்றது ஓரளவு நல்லதுதான். குரு வீட்டுல இருக்கிறதுனால அவர் உங்களை நல்ல வழியில தான் எடுத்து செல்வார். ஆனாலும் இந்த மாதத்துல கொஞ்சம் பார்த்து புது முடிவுகள் எடுக்கும் போது மட்டும், பிளான் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஹோல்ட்ல வச்சுட்டு பண்ணுங்க. யோசிச்சு பண்ணுங்க. பண்றதா இருந்தான்னா பண்ணலாம், ஆனா ரொம்ப ரொம்ப யோசிச்சு பண்ணணும். இது பண்றதுனால நமக்கு வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க பிளான் பண்றது நல்லதுங்க. அடுத்து வந்து மாணவ மணிகள். மாணவ மணிகளுக்கு வந்து இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே ஒரு ஒர்க் ப்ரெஷர் தான் தெரிகிறது. மாத முற்பகுதி, ஏன்னா அட்டமம் ஸ்தானம்ல தான் புதன் இருக்கிறாரு, மாத முற்பகுதியில சூரியன் இருக்கிறாரு. மாத பிற்பகுதி கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஒரு சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, அவ்வளவு தூரம் படிக்க வேண்டியிருக்குன்னு இந்த கிட்டத்தட்ட இந்த 15 days ஜனவரி 15 வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அதன் பிறகு தை பிறக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நீங்க உங்களுக்கு வந்து எதிர்காலத்துல அது பற்றி ஒரு பிளான் இருக்குது, உங்களுடைய அடுத்தாப்புல நம்ம எந்த காலேஜுக்கு போகலாம், எந்த யூனிவர்சிட்டிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் எல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்துல வந்து நீங்கள் வந்து பிளான் பண்றதா இருந்தாலும் நீங்க உங்களுடைய வெல்விஷர்கிட்ட கேட்டு பண்ணுங்க. இல்லைன்னா இந்த ஒரு மாதத்தை நீங்க ஸ்கிப் பண்ணிருங்க, அடுத்த மாதம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா மாத தொடக்கத்துல ஒரு தெளிவு நன்றாக இருக்கும். ராசிநாதன் வலுவாக இருப்பதனால எந்த ஒரு இடத்துலயுமே தெளிவு நன்றாக இருக்கும். ஹெல்த்ல ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க மாணவ மணிகள். சரியா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரியா தூங்காமல்லாம் இருந்துடாதீங்க. சரியான டைம்ல தூங்குறது, சரியான ஹெல்த்தியான ஃபுட் எல்லாம் எடுத்துக்கிறதெல்லாம் இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு வந்து பெண்கள், இந்த ரிஷபம் ராசி பெண்கள் வந்து இந்த மாதத்துல என்ன மாதிரி ஃபீல் பண்ண போறீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்களினுடைய ஹெல்த்ல கவனம், அது வந்து நான் முதல் பாயிண்டா சொல்றேன். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல குடும்ப உறுப்பினர்களினுடைய சப்போர்ட் வந்து அவ்வளவா இல்ல. குடும்ப உறுப்பினர்கள்லாம் நமக்கு வந்து என்ன சொன்னாலும் எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறது, ஒர்க் லோடு அதிகமா இருக்கிறது, வீட்லயும் நம்ம தான் வேலை பார்க்க வேண்டி இருக்குது. வெளியில வேலை தொழிலுக்கு வேலை செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா அங்க உத்தியோகத்திலையும் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுன்னு கொஞ்சம் அந்த ஒர்க்கு பேலன்ஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க இந்த மாதத்துல. அப்ப வந்து கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா பெருசா பாதிப்பு இருக்காது. இந்த மாதத்துல வந்து மாத முற்பகுதி ரொம்பவும் நன்றாக இருக்கும். நீங்கள் நினைத்த பொருளை வாங்கி கொள்ளலாம். அந்த கணவன் மனைவி உறவெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைத்து கொண்டீங்கன்னா தான் கொஞ்சம் ஏமாற்றம் என்பது வரும். ரொம்பவும் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போங்க. அது வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நன்றாக இருக்கும். இந்த மாதத்துல பெருசா கவலைப்படுற மாதிரி இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு வந்து அட்டமத்துல கிரகங்கள் இருப்பதனால உங்களுக்கு வந்து வரவேண்டிய பணம் வரும். பொருளாதார சிக்கல் என்பது தெரியல. பொருளாதார சிக்கல் இல்லாமல் இருக்கும். விரயங்கள் ஒருபுறம் இருந்தாலும் கூட பொருளாதாரத்துல ஒரு பெண்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்காது. அது வந்து உங்களுக்கு வந்து ரிஷபம் ராசி பெண்களை பொறுத்தவரை நல்ல விஷயமாகத்தான் தெரிகிறதுங்க. வழக்கமான ஒரு ரொட்டேஷன் லைஃப் தான் இந்த மாதத்திலையும். அதனால பெருசா நீங்க வந்து அலட்டி கொள்ள வேண்டாம். இந்த மாதத்துல வந்து ஓவராலா ரிஷபம் ராசியை பொறுத்தவரை மாத தொடக்கம், வருடத்தினுடைய தொடக்கம் நன்றாக இருக்கிறது. நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். அதே போல சில விஷயங்கள்ல மட்டும் ஒரு புதுசா ஒரு முடிவெடுக்க போறீங்க, அப்ப வருடத்தினுடைய துவக்கமா இருக்க நம்ம இதுல வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. இந்த மாதத்துல அட்டமத்துல கிரகங்கள் வந்து இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து ஒரு முன்னெடுத்து செல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு ஒரு 3 தடவை யோசனை பண்ணிட்டு செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் குரு பார்வையில தான் அட்டமஸ்தானம் இருக்கிறது. ராசிநாதன் வலுவாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காதுங்க. ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இந்த வருடம் இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு மாதமாக, ஒரு அதிர்ஷ்ட வருடமாக, நீங்க நினைத்தது எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமையட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.